ஒரு பெண் விளம்பரம் கொடுக்குறா. என்னன்னா, ஆடி காரு 1000 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் கொடுக்குறா. அதை பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் அந்த விளம்பரத்தை ஒரு இதாக நினைக்கல. ஆடி கார் வந்து 1000 ரூபாய்க்கு தராங்களா, எப்படி முடியும், அதெல்லாம் முடியாது, ஃபேக்கு, ஒரு வேளை அது வெறும் டப்பாவாக இருக்கும், அது வேணாம், அது ஏன் வாங்கி நாம் 1000 ரூபாய் வேஸ்ட் பண்ணோம், இப்படி சில பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்மளும் அப்படி தானே யோசிப்போம். ஆனால் அதில் ஒருத்தர் என்ன பண்ணார், சரி ஓகே போய் பார்ப்போம், முடியை கட்டி மலை இழுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அந்த ஆடிக்காரை வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறார். பக்காவாக இருக்குது. போகிறாரு வராரு, எல்லாம் நீட்டாக இருக்குது. அதனால் உடனே அந்த அம்மாக்கிட்ட கேட்குறாரு, ஏம்மா 1000 ரூபாய்க்கு இந்த ஆடிக்கார் எனக்கு தரையே, உனக்கு நஷ்டமாகுமா இல்லையா, ஏன் இப்படி கம்மியான ரேட்டுக்கு தரேன்னு சொல்லி கேட்டார். உடனே அந்த அம்மா சொன்ன பதிலை கேட்டு அவர் ஷாக்காகி கீழே விழுந்துட்டார். அது என்னென்னா, அவர் வீட்டுக்காரர் வந்து அவங்க வீட்டில் வேலை செஞ்ச அவங்க வேலைக்காரி கூட்டிகிட்டு ஓடிட்டார். ஓடும்போது ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போனார். என் சொத்தெல்லாம் நீ ஏன் வச்சுக்கோ, ஏன் நான் வேலைக்காரியோட வீட்டை விட்டு ஓடி போக போகிறேன், உன் தொல்லை தாங்கலை, அதனால் இந்த ஆடிக்காரை விற்றுட்டு அதில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை என் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு விடுன்னு சொல்லிட்டு அவர் லெட்டர் எழுதி போயிட்டார். அதனால தான் அது 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்றுருக்கேன், இந்த 1000 ரூபாய் தான் அவருக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இதை பார்த்தோன்னே அந்த வீட்டுக்காரர் என்ன நினைப்பார்?